எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சந்தோஷமாக இருக்க இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சரி பண்ணி கொண்டாலே நம்ம வந்து ரொம்ப வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். நம்மை வந்து இயக்கக்கூடியது நவக்கிரகங்கள். அந்த நவக்கிரகங்களுக்குரிய செயல்களை சரியாக நம்ம செய்தாலே நம்ம வந்து வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் வந்து வலு குன்றி நம்ம வீக்னஸாக இருந்துச்சுன்னா அதை வலுப்படுத்துவதற்கு ச சில விஷயங்களை அந்த கிரகத்துக்குரிய விஷ விஷயங்களை நம்ம செய்யும்போது நம்மளுக்கு வந்து அந்த கிரகம் வந்து வலுவாகி நம்மளுக்கு நல்ல இதை கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு ஏதோ ஒன்று குறைபாடு இருந்துச்சுன்னா அது ஒரு கிரகத்தோட குறைபாடாக இருக்கலாம். குறைபாடை சரி செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். என்ன குறைபாடு இருக்கோ அதற்குரிய அது வந்து உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வந்து நம்ம வந்து அதற்குரிய ரெமெடி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம நவக்கிரகங்கள் முதலாவதாக வரக்கூடியது சூரியன். சூரியன் வந்து நம்ம வலுப்படுத்துறதுக்காக என்ன செய்யணும்னா, காலையில் வந்து ஒரு சொம்பில் செம்பு பித்தளை செம்போ இல்லை காப்பர்லேயோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டு சூரியனுக்கு அர்ப்பணிச்சிருங்க. குளிச்சுட்டு வந்து இதை செய்தாலே வந்து சூரியனுக்கு இந்த நீரை நீங்கள் அர்ப்பணம் செய்யும்போது சூரியன் வந்து மகிழ்ச்சியாகி உங்களுக்கு வந்து அந்த வீக்னஸ், அது என்ன உங்களுக்கு வந்து அது வீக்காக இருக்கோ சூரியனோட வீக், அதை வந்து நல்லா வலுப்படுத்தி கொடுப்பார். இதை வந்து செய்து பாருங்கள். அடுத்து வந்து சந்திரன். சந்திரனுக்கு வந்து வலுப்படுத்தக்கூடியதாக என்ன கூறப்படுகிறதுன்னா வாசனை திரவியங்கள். வீட்டை வந்து நம்ம வாசனையாக வச்சு வரணும். வீட்டை வந்து கெட்ட வாடை வராமல் நல்ல ஸ்மெல்லாக, அதாவது ஊதுபத்தி வீட்டில் வந்து ஒரு ஜவ்வாதோ இல்லை வந்து வேறு சாம்பிராணியோ இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் போட்டு வீட்டை வந்து வாசனையாக நீங்கள் வைத்து கொண்டாலே சந்திரனை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணும். சந்திரன் உங்களுக்கு வந்து நல்லா ஆக்டிவேட் ஆச்சுன்னா நிறைய பணம் காசு எல்லாமே வரும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்தை வலுப்படுத்துவதற்கு நம்ம தரையில் அமர்ந்து என்ன வேலை செஞ்சாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தரையில் வந்து உட்காந்து நம்ம சாப்பிட்டோம், இல்லை படுத்து படுத்து தூங்கணும், இல்லை வந்து உட்காந்து ஏதாவது வேலை செய்வது, விளையாடுவது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்தோம்னா இந்த செவ்வாயோடைய இது வந்து ஆக்டிவேட் ஆகி நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான இடம், வீடு எல்லாமே நமக்கு அதுலேருந்து கிடைக்கும். நம்ம புதன் கிரகத்தை வந்து வீக்காக இருக்கிறத வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னா புதன் கிரகத்துக்கு உண்டான செயலை நம்ம செய்யணும். புதன் கிரகத்துக்கு என்ன பண்ணணும்னா கண்ணாடியை முன்னாடி வச்சுக்கிட்டு, இப்போ நீங்கள் கண்ணாடி உங்கள் வீட்டில் இருக்கும் தலை சீவுறதுக்கு, அந்த கண்ணாடி முன்னாடி போயிட்டு நீங்கள் வந்து கண்ணாடிக்கிட்ட பேசணும். டெய்லி பேசுங்க, என்ன வேணால் பேசுங்க. நான் வந்து டாக்டர் ஆகிட்டேன், நான் இன்ஜினியர் ஆகிட்டேன், நான் பணக்காரன் ஆகிட்டேன், நான் நல்ல விதமான சொற்களை சொல்லி கண்ணாடி முன் பயிற்சி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த நிலைமைக்கு வருவீர்கள்.
புதன் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி தரும். புதன் கிரகம் அதுக்குரிய கிரகம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் பேசுகிறீங்களோ, என்ன இது பண்ணுறீங்களோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். நம்ம வந்து வியாழன் குரு பகவானை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம நம்ம வீட்டில் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சாத்வீக உணவு, அதாவது நம்ம வந்து வெஜ் இல்லாமல் நல்லா பயிர் வகைகள், பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி உணவுகளை நம்ம வந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு நகை, பணம் எல்லாமே சேரும். சுக்கிர பகவானை, அதாவது வீனஸ், அதை வந்து ஆக்டிவேட் பண்ண என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து வாகனங்களை வந்து சுத்தமாக கழுவி துடைத்து வைக்க வேண்டும். நம்ம டெய்லி எடுத்துகிட்டு போகிற வாகனங்களை வந்து டெய் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இல்லை ஒரு மூ ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டாலே நமக்கு பணம் காசு எல்லாம் வரும். சனி கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ண என்ன பண்ணணும்னா, சனி கிரகத்தை ஆக்டிவேட் பண்ண நாம் வந்து பிச்சைக்காரர்களை, ஏழைகளை, அதாவது வீட்டில் வேலை வச்சு வேலை வச்சுருப்பாங்க, வேலைக்கு ஆள் வச்சுருப்பாங்க, அவங்களெல்லாம் வந்து நல்ல முறையில் நடத்தணும். நம்ம பாட்டுக்கு ஏனோ தானோன்னு வீட் வீட்டில் வேலை செய்கிறவங்கள கடுமையாக திட்டுவதோ அவங்கள வந்து இது பண்ணுவதோ கூடாது. பிச்சைக்காரர்களை பார்த்தாலும் நம்ம வந்து அவங்கள வந்து ஏ ஏளனம் செய்யக்கூடாது. ஏழைகளை வந்து துன்புறுத்தக்கூடாது, அவங்க மனசு நோகும்படி செய்யக்கூடாது. இதை செய்தாலே சனியால் வரும் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது. சனி வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்காது. இந்த ஏழரை சனி, கண்டக சனி, இந்த இந்த சனியோட தொல்லைகள்லாம் உங்களுக்கு வந்து வராது. அவர் வந்து இந்த மாதிரி ஆதரவு இல்லாத இந்த மாதிரி ஆள்களுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணும்போது மனம் மகிழ்வார். உங்களுக்கு வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். ராகு கேது கிரகங்களோட இது ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நல்லா தூங்கி எந்திரிக்கணும். நல்லா கரெக்டான நேரத்துக்கு போய் தூங்கி கரெக்டான நேரத்துக்கு எந்திரிக்கணும். கேதுக்கு வந்து கரெக்டாக எல்லா வேலைகளையும் முடிச்சிடணும். அதாவது பெண்டிங்கே வைக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வச்சிருக்கிற வேலையை கரெக்டாக முடிச்சிடணும். இந்த மாதிரி செய்துட்டாலே உங்களுக்கு நான் ஒம்பது கிரகங்களோட நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு இந்த கிரகம்தான் வீக்காக இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தை வீ ஆக்டிவேட் பண்ண நான் சொ இதில் எந்த கிரகம் உங்களுக்கு வீக்னஸாக இருக்கோ அந்த கிரகத்தை வந்து நீங்கள் நான் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் அதுக்குரிய பரிகாரங்களை பண்ணிங்கன்னா உங்கள் உங்களுக்கு வாழ்க்கை வளமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு.